ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து மஞ்சள் பூசணியில் கூட்டு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் அரை அரை கிலோ வந்து மஞ்சள் பூசணி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நெல்லிக்காய் சைஸ் புளியை எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற வச்சிடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து இப்படி ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த பூசணியை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறோம். இதில் நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்துடலாம். இதை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருந்ததுன்னா இதை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை எடுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நடுவில் உள்ள விதை இதெல்லாம் வந்து எடுத்துடணும். எடுத்துட்டு நம்ம அந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் நல்லா சீவி எடுத்துட வேண்டியதான். இந்த மாதிரி நாலு துண்டை கட் பண்ணிவிட்டு இந்த தோலை எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். இதை வந்து நான் கத்தி வச்சு தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் தோல் சீவுறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை நான் இப்போ கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இந்த பூசணியை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு இது பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது வந்து இப்படி பெரிய பெரிய துண்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் வந்து கீரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுக்கோங்க. இது காஞ்ச உடனே வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டிங்கன்னா போதும். கொஞ்சமாக விட்டுக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பூசணி வெங்காயம் எல்லாத்தையும் வந்து நல்லா சேர்த்துடலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வந்து வதங்கட்டும். எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வதக்கிடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது ரொம்ப சிம்பிள் ரெசிபி தாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இது கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதும் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கின உடனே நீங்கள் வந்து இதில் வந்து குழம்பு மிளகா பொடி இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு ஸ்பூன் போட்டுருங்க. இது கொஞ்சம் பெரிய ஸ்பூன் தான். போட்டு இதை கலந்துக்கலாம். உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா குழம்பு மிளகா பொடியை இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது கலந்துட்டு இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். அதாவது லைட்டாக காய் வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து வேக விட்டுடலாம். ஃப்ளேமை கூட்டி வச்சு இதை வந்து கொதிக்க விடுங்க. கொதித்ததும் ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இதை காய் வந்து அவியட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ வந்து தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சிடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாதி வெந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம வந்து இந்த புளியை எடுத்து வச்சோம் இல்லையா, இதை வந்து நல்லா கரைச்சிட்டு இதோட சேர்த்துக்கலாம். ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். இது வந்து ஒரு ஸ்பூன் இருக்கும். நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு கூட திருப்பி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
காய் பாருங்கள், பாதி அளவு அவிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் வெந்தால் போதும். இப்போ திருப்பியும் மூடி வச்சுட்டு கொதிச்சதுக்கப்புறம் மூடி வைங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்த உடனே வந்து நம்ம மூடி வச்சிடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுடலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், காய் வெந்திருக்கான்னு செக் பண்ணிடலாம். நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு உரப்பு எல்லாமே செக் பண்ணிக்குவோம். எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, அந்த காய் இருக்குது பார்த்திங்களா, இதை லைட்டாக மசிச்சு விட்டுறணும். இந்த மாதிரி வச்சு ரைஸில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து நம்ம இப்போ என்ன சேர்த்துக்க போகிறோம்னா, கொஞ்சம் சுகர். உங்கள் வீட்டில் வந்து நாட்டு சர்க்கரை இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா மண்டவெல்லம் இருந்ததுன்னா அதை தண்ணி ஊற்றி கொஞ்சம் காய்ச்சினிங்கன்னா காய்ச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது கூட லைட்டாக சேர்த்துக்கலாம். இது இறக்கும்போது சேருங்க லாஸ்ட்டாக. இதை நல்லா கலந்து விட்டுங்க. இந்த ஸ்வீட்டு, இந்த காரம், புளிப்பு எல்லாமே சூப்பராக இருக்குங்க சாப்பிடும்போது. இப்போ நம்ம இதுக்கு தாளிச்சிடலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இதில் கொஞ்சம் வந்து கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்குது. இந்த கடுகு நல்லா வெடித்த உடனே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒன்றே ஒன்று மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறோம். பாருங்கள், வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு காஞ்ச மிளகாயை வந்து ரெண்டாக பிச்சு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம அந்த காயில் தாளிச்சதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பூசணி பழம் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை. இதை அப்படியே ரைஸில் போட்டு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லா சாதத்தோடையும் நீங்கள் இதை சேர்த்து தொட்டு சாப்பிடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.